ஆழ்கடலில் உயிர்கள் பேசும் புதிய மொழி, சோனார் ஒலிக்கு பதிலளித்த கணவாய் மீன். ஆழ்கடல் ஆய்வுகள் பெரும்பாலும் மனித கண்களுக்கு எட்டாத மர்மங்களை வெளிப்படுத்துகின்றன. சமீபத்தில் நடந்த இந்த ஆய்வு கடலுக்கும் மனித தொழில்நுட்பத்திற்கும் இடையே உள்ள தொடர்பை ஆழமாக புரிந்து கொள்ள உதவுகிறது. கடல்வாழ் உயிரினத்தின் அதிர்வு, இருளில் ஒரு பதில். ஆழ்கடலின் இருளில் ஆய்வுக் கப்பல்களின் சோனார் துடிப்புகளுக்கு ஏற்ப கணவாய் மீன்கள் தங்கள் தோல் வடிவங்களை மாற்றுவதை கடல் உயிரியலாளர்கள் படம் பிடித்துள்ளனர். இது மனிதர்கள் அறியாமலேயே கடலுடன் பேசிக் கொண்டிருந்த ஒரு அரிய தருணம். சோனார் துடிப்பு என்றால் என்ன? நீருக்கடியில் உள்ள ஆழம் மற்றும் பொருட்களைக் கண்டறிய கப்பலிலிருந்து அனுப்பப்படும் மிக குறுகிய ஒலி அலைகளே சோனார் துடிப்புகள் ஆகும். இந்த அதிர்வுகள் நீருக்கடியில் உள்ள உயிரினங்களால் அழுத்த மாற்றமாக உணரப்படுகிறது. சோனார் சிக்னல்களுக்கு கணவாய் மீன்கள் எவ்வாறு துல்லியமாக பதிலளிக்கின்றன என்பதை புரிந்து கொள்ள அவர்கள் 900 மீட்டர் ஆழத்தில் தொலைவில் இயங்கும் வாகனங்களை பயன்படுத்தினர். நீங்கள் ஒரு திரைப்படத்தில் பார்ப்பது போல சுமார் 900 மீட்டர் ஆழத்தில் காமெராவின் ஒலிப்பாய்ச்சும் சுரங்கத்தில் ஒரு சிறிய கணவாய் மீன் மிதக்கிறது. கப்பலின் சோனார் ஒருமுறை டிங் என்று ஒலித்ததும் அந்த கணவாய் மீனின் தோல் முழுவதும் சிறு கருமையான புள்ளிகளால் திடீரென்று நிரம்பி ஒரு நொடியில் மறைகிறது. அடுத்த டிங், அடுத்த அலை. அப்போதுதான் அந்த ஆராய்ச்சியாளர் ஒருவர் கிசுகிசுத்தார். கடல் ஒலியால் பதில் சொல்கிறது. தோலில் மின்னும் ரகசியம். இது வெறும் வண்ண மாற்றம் இல்லை, இது நரம்புகளும் தசைகளும் இணைந்த ஒரு மின்னியல் துடிப்பு. சோனார் துடிப்பின் வேகத்திற்கு ஏற்ப கணவாய் மீனின் தோலின் மீது நிறமிகளை மாற்றும் செல்கள் மூலம் அலை போன்ற வடிவங்கள் உருவாகுகின்றன. கப்பல் சோனாரை நிறுத்தினால் அந்த வடிவங்களும் அணைந்து போகின்றன. ஒரு உயிரினத்தின் ஒலியை அணைத்து ஒரு ரிமோட் கண்ட்ரோல் மூலம் கட்டுப்படுத்துவது போல இது இருக்கிறது. ஒரு கண்ணாடி கணவாய் மீன் அருகில் கப்பல் சோனாரை ஒவ்வொரு 2 வினாடிக்கும் இயக்கிய போது வீடியோவில் கணவாய் மீனின் வடிவமாற்றம் துடிப்புகளுடன் சரியாக ஒத்திசைந்தது கண்டறியப்பட்டது. சத்தமான ஒரு இரைச்சல் உங்கள் தோலை கூச வைக்கும் தருணம் நமக்கு இருக்குமல்லவா? இந்த வீடியோவை பார்க்கும்போது அந்த அதிர்ச்சியூட்டும் உணர்வை கணவாய் மீனின் தோலில் நீங்கள் காணலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் உணர்ச்சி வசப்பட்டனர். ஏன் ஒரு கணவாய் மீன் இயந்திரத்திற்கு பதில் சொல்கிறது? இந்த விசித்திரமான நடத்தைக்கான காரணம் அதன் உடலமைப்புக்குள்ளேயே இருக்கலாம். கணவாய் மீன்கள் அழுத்தத்தையும் இயக்கத்தையும் வெறும் கண்களால் மட்டுமல்லாமல் தங்கள் தோலின் மூலமும் உணர்கின்றன. இது ஒரு பயத்தை காட்டும் பதில், ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸ், அல்லது வேட்டையாட வரும் எதிரிகளை குழப்பும் ஒரு மறைக்கும் உத்தி கூட இருக்கலாம். சோனார் ஒலிக்கும் போதும் நிற்கும் போதும் இந்த வடிவங்கள் உடனடியாக மாறுவதால் இது ஒரு நேரடி தூண்டுதல் பதில் சுழற்சி என்றே விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். தோல் செல்களின் நுட்பம். நிறமாற்றத்திற்கு நிறமிச்செல்களும் ஒளியை பிரதிபலிக்கும் செல்களும் இணைந்து செயல்படுகின்றன.
மேலும் வேட்டையாடுவதற்கும் இனப்பெருக்க சிக்னல்களுக்கும் சண்டையிடுவதற்கும் இந்த வடிவங்களை பயன்படுத்துகின்றன. ஆய்வு பழக்கவழக்கங்களுக்கான புதிய விதி: சோனார் கருவிகளை பயன்படுத்தும் முன் அவற்றை பிரகாசமான விளக்குகளைப் போல கவனமாக கையாள வேண்டும். ஆய்வாளர்கள் பல கருவிகளின் ஒலிகள் நீருக்கடியில் பல குரல்களாக ஒலிப்பதை பொதுவாக மறந்துவிடுகிறார்கள். எடுத்துக்காட்டுக்கு ஹல் மவுண்டட் மல்டிபீம் மீன் கண்டறிய கருவி, பயணம், மேப்பிங், சந்திப்பு இவற்றை அன்றாட பழக்கமாக்குவது கடலை தொந்தரவு செய்யாமல் ஆய்வு செய்ய உதவுகிறது. ஆர்ஓவியை கடலில் செலுத்துவதற்கு முன் ஒரு நிமிடத்திற்கு ஒலியை கேட்கும் செயலற்ற ஆய்வு அவசியம். எக்கோ சவுண்டர்களை படிப்படியாகவே இயக்க வேண்டும். குறைந்த சக்தி, குறுகிய வெடிப்புகள். ஒரு கணவாய் மீன் பார்வைக்குள் வந்தால் அதன் ஒலி அமைப்பை நிறுத்திவிட்டு வடிவமாற்றம் இருக்கிறதா என்று கண்காணிக்க வேண்டும். இந்த சிறு திருத்தங்கள் வெறும் ஆவணப்படுத்துதலுக்கும் கடல் உயிரினங்களுக்கு தொந்தரவு செய்வதற்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை உருவாக்கும். சத்தம் போடாமல் ஆழ்கடலை படம் பிடிப்பது எப்படி? இந்த கண்டுபிடிப்பு நமக்கு ஒரு பெரிய உண்மையை புரிய வைக்கிறது. ஆழ்கடல் வெற்று இடமும் அமைதியும் இல்லை, அது தொழுவதும் ஒயர் போட்ட போல இணைக்கப்பட்டுள்ளது. நம்முடைய ஒரு சோனார் டிங் கூட அந்த கோவிலில் ஒரு முரசு ஒலித்தது போல ஒரு சிறிய உயிரினத்தை அதன் தோலால் பதில் சொல்ல வைக்கிறது. நாங்கள் தேடி போகவில்லை, ஆனால் கணவாய் மீன் எங்களுக்கு பதில் சொல்லும் வரை நாங்கள் காத்திருந்தோம் என்று ஒரு உயிரியலாளர் கூறினார். இந்த காணொளிகள் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். ஆராய்ச்சியின் போது ஒலியின் வேகத்தை கட்டுப்படுத்துதலும் குறிப்பிட்ட நேரங்களில் அமைதியை கடைபிடித்தலும் போன்ற பழக்கங்களை விஞ்ஞானிகள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நினைவூட்டல் இது. ஒரு ஆச்சரியமூட்டும் காணொளி நம்முடைய பழக்க வழக்கங்களை மாற்றவும் கடலில் லேசான கால் தடங்களை பதிக்கவும் உதவலாம். ஒருவேளை ஆழ்கடல் மௌனம் என்பது மௌனமல்ல, அது செவிமடுக்கிறது.